ரமலான் சிறப்பு கட்டுரை போட்டியில் பங்கு பெற்று வெற்றி பெற்றவர்கள் அவர்களுக்கான பரிசு வழங்கும் நேரம் இது. இன்ஷா அல்லாஹ் முதலாவதாக ஆண்கள் வரிசையில் 10 முதல் 18 வயதிற்குள்ள மாணவர்கள் பிரிவில் இறைத்தூதர் ஒரு முன்மாதிரி என்ற தலைப்பில் எழுதி வெற்றி பெற்றவர்கள் இன்ஷா அல்லாஹ். முதலாவதாக முகமது ஆத்திஃப், தந்தை பெயர் அப்துல் முபாரக், எருமப்பட்டி. இரண்டாவதாக முகமது ஃபாசில், தந்தை பெயர் முகமது ரஃபி, காலனி எருமப்பட்டி. இரண்டாவது முகமது ஃபாசில், முகமது ரஃபி, காலனி எருமப்பட்டி. மூன்றாவது பரிசு முகமது தன்சி, முகமது யூனுஸ், காலனி எருமப்பட்டி. முகமது தானிஸ். அடுத்த பிரிவு 19 வயதிற்கு மேல் உள்ள ஆண்கள் பிரிவில் குரான் இறக்கப்பட்டதின் நோக்கங்கள் என்ற தலைப்பின் எழுதி வெற்றி பெற்றவர்கள். முதல் பரிசு முகமது ரியாஸ், ஃபாதர் பேரு மன்சூர் ரஹ்மான், நாமக்கல். இரண்டாவது பரிசு ரஹமத்துல்லா, தந்தை பெயர் அப்துல் காதர், எருமப்பட்டி காலனி. மூன்றாவது பரிசு முகமது நபீல், ராஜா முகமது, தந்தை பெயர் எருமப்பட்டி காலனி. பெண்களுக்கு கீழே பெண்கள் அவங்க வாங்கிக்குவாங்க, அவங்க கொடுத்துருவாங்க. நாங்கள் லிஸ்ட்டு மட்டும் இங்கே படிச்சிடுறோம் உங்களோட தகவலுக்காக. கீழே பெண்களுக்கு பெண்கள் பரிசுகள் வழங்குவார்கள். 10 முதல் 18 வயதுக்கு உள்ள மாணவிகள் பிரிவில் லைலத்துல் கத்ரின் சிறப்புகள் என்ற தலைப்பில் எழுதி வெற்றி பெற்றவர்கள். ஃபாத்திமா பானு, தந்தை பெயர் சஹாபுதீன், எருமப்பட்டி. ஆசிகா பானு, அப்துல் ஹமீத், காலனி எருமப்பட்டி. மூன்றாவது பரிசு வந்து 2 பேர் ஒரே மார்க் வாங்கியிருக்காங்க. மூணாவது பரிசு வந்து 2 பேர்த்துக்கு பகிர்ந்து அளிக்கப்பட்டிருக்கு. ரஃபீனா பேகம், தந்தை பெயர் மன்சூர் அலி, கொடுந்துறை. மூன்றாவது பரிசு ஹைஃபா அபுசாலி, நாமக்கல். அடுத்த பிரிவு வந்து 19 வயதிற்கு மேல் உள்ள பெண்கள் பிரிவில் இஸ்லாமிய பார்வையில் குடும்ப பெண்களின் பொறுப்புகளும் கடமைகளும் என்ற தலைப்பில் எழுதி வெற்றி பெற்றவர்கள். முதல் பரிசு டி நெஹமத் நிசா, அவருடைய தந்தை பேர் அப்துல் முத்தலீஃப், எருமப்பட்டி காலனி. இரண்டாவது பரிசு சமீனா சஃபீக் அகமத், திருமலைப்பட்டி. மூன்றாவது பரிசு ஃபரீதா, தந்தை பேர் தாஜுதீன், சொந்த ஊர் கொளக்குடி. அல்ஹம்துலில்லாஹ். அடுத்தது கடைசி பிரிவு 19 வயதிற்கு மேல் உள்ள பிரிவில் ஆங்கிலத்தில் எழுதியவர்கள். குரான் அண்ட் மாடர்ன் சயின்ஸ் என்ற தலைப்பில் எழுதி வெற்றி பெற்றவர்கள். முதலாம் பரிசு சக்கிலா பானு, தந்தை பெயர் அமீர் பாட்சா, எரகுடி. இரண்டாவது பரிசு ஆயிஷா பி முகமது நாசர், நாமக்கல். மூன்றாம் பரிசு இஸ்ஸத் ருக்கையா முகமது சஃபி, வளையப்பட்டி. அல்ஹம்துலில்லாஹ். வாரந்தோறும் ஆண்களுக்கு நடைபெறும் குரான் தப்சீர் வகுப்பில் தவறாமல் கலந்து கொள்ளும் ஆண்களை ஊக்குவிப்பதற்காக பரிசுகள் வழங்குகின்றோம். இப்பரிசுகளை பெறுபவர்கள்: ஆண்களில் அன்வர் அலி சன் ஆஃப் அகமது கபீர், அவங்க தந்தையை வந்து வாங்கிக்கிறாங்க. அல்ஹம்துலில்லாஹ். இரண்டாவது பரிசு முகமது யூசுப் சன் ஆஃப் அபூபக்கர். பெண்கள் தப்சீர் பிரிவில் 3 பெண்களுக்கு வந்து தொடர்ச்சியாக வந்து கலந்துக்கிட்டதுக்காக அவங்களுக்கு ஊக்குவிக்கிறதுக்கான பரிசுகள். முதலாவது தாஜுனிசா ஒய்ஃப் ஆஃப் ஹிதாயத்துல்லா, இரண்டாவது வஹீதா சன் ஆஃப் ஷேக் முகமது, மூன்றாவது கமருனிசா ஒய்ஃப் ஆஃப் ஷாஜஹான். அல்ஹம்துலில்லாஹ். இறுதியாக சகோதரர் ஜனாப் ரஹமத்துல்லா அவர்கள் நன்றி ஆற்றுவார்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த விழாவிற்கு முஆத் இப்னு ஜபல் அறிவு மேம்பாட்டு மையத்தின் அழைப்பினை ஏற்று இங்கு வந்து நமது விழாவினை மிகவும் சிறப்பாக்கி தந்த சிறப்பு விருந்தினர் மௌலவி முகமது இஸ்மாயில் MA MPhil, உதவி பேராசிரியர் ஜமால் முகமது அரபிக் கல்லூரி அவர்களுக்கும், எருமப்பட்டி கைகாட்டி முத்தவல்லி மற்றும் ஜமாத்தார்கள் அனைவருக்கும், உள்ளூர் வெளியூர் ஜமாத்தார்கள் அனைவருக்கும், இந்த கட்டுரை போட்டியில் கலந்து கொண்டு வெற்றி பெற்ற அனைவர்களுக்கும், மேலும் இந்த விழாவினை பொறுமையுடன் செவிதாழ்த்தி கேட்டுக்கொண்டிருந்த அனைவருக்கும் நன்றியினையும், மேலும் முஆத் இப்னு ஜபலின் நற்பணிகள் மறுமை நாள் வரை தொடர்ந்து சிறப்பாக நடைபெற துவா செய்யுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
நமக்கு சிறப்பாக அறிவுரைகள் வழங்கிய ஹஜ்ரத் அவர்களுக்கு ஒரு சின்ன அன்பளிப்பு இன்ஷா அல்லாஹ் ஷாஜகான் பாய் வழங்கும்.
அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வின் பேரருளால் இந்நிகழ்ச்சி இனிதே நிறைவுற்றது. வருகை புரிந்திருக்கும் ஆண்கள் பெண்கள் அனைவருக்கும் உணவு வழங்கப்படும். அனைவரும் பெற்றுக்கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி சுபஹானக்கல்லாஹும்ம வபிஹம்திக நஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த நஸ்தக்ஃபிருக வ நத்தூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி. ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம்.